சரி சரி, இங்கே பாரு. எங்கே போகணும்ப்பா? சரி போகலாம் போகலாம்.
பாய் போலாம்.
சரி அதை விட இங்கே பாரு, இங்கே பாருப்பா, இங்கே பாரு செல்லக்குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு. சரி பாய் போகலாம், இங்கே பாரு. சரி பாய் போகலாம். அப்படி எடுத்து சரி பாய் போகலாம். எங்கே போகலாம்? அங்கே போகலாமா? சரி பாய் சொல்லு. ஆ சரி இங்கே பாரு, இங்கே பாரு. வியன் நீ ஏன் வந்த? நேராக உள்ளே வந்த. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நான் உன்னை கூப்பிட்டேனா பாய் போகலான்ட்டு? பாயெல்லாம் கிடையாது, பாயெல்லாம் கிடையாது, பாயெல்லாம் கிடையாது. என்ன பண்ணாலும் பாயெல்லாம் கிடையாது. பாயெல்லாம் கூட்டு போக முடியாதுப்பா. இங்கே பாருப்பா, இங்கே பாரு. சரி பாய் போகலாம், பாய் போகலாம். ஆ பாய். பாயெல்லாம் கிடையாது, பாயெல்லாம் கிடையாது,
இவன் என்னடா கமலஹாசன் மாதிரி டக்கு டக்குன்னு எக்ஸ்பிரஷன்.
பாயெல்லாம் கிடையாதுப்பா,
ஏய் புள்ளி இப்படி போயிடா, கீழே அந்த நேரம்.
பாயெல்லாம் கிடையாது, பாயெல்லாம் கிடையாது, பாயெல்லாம் கூட்டு போக மாட்டேன். சரி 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 போகலாம் போகலாம் போகலாம். பாய் போகலாமா? பாய் போகலாமா? பாய் போகலாம். ஆ சரி சரி போகலாம். ம்.
குழந்தைய ஏமாத்தாதடா.